Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிந்தியுங்கள், செயற்படுங்கள், சேமியுங்கள். மின்சார செலவை கட்டுப்படுத்துவதற்கான ஆலோசனைகள். ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். பொதுப்படையாக கூறுவதானால் பாவனையில் இல்லாத உபகரணங்களை நிறுத்திவிடுங்கள். If you are not using it, shut it off. இங்கு வானொலி, கம்ப்யூட்டர், குளிரூட்டிகள், தொலைக்காட்சி உட்பட மின் விளக்குகளும் உள்ளடக்கப்படுகின்றது. வீடுகளில் பல தேவைகளுக்காக மின்சாரம் பாவிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு பிரிவிலும் எத்தகைய வழியில் மின்சாரத்தை சேமிப்பதன் மூலம் செலவை குறைத்து கொள்ளலாம் என்பது பற்றி அறிந்திருப்பது சால சிறந்தது. குளிரூட்டிகள், அதாவது ஏர் கண்டிஷனிங். பலரும் கோடை காலத்தில் ஏர் கண்டிஷனை பாவிப்பது வழக்கம். வீட்டில் நாம் பாவிக்கும் மின்சார உபகரணங்களில் மிக அதிகளவு மின்சாரத்தை நுகரக்கூடியதும் அதிக செலவை ஏற்படுத்தக்கூடியதும் குளிரூட்டிகள் என்றால் அது மிகையல்ல. எனவே இதனை மிக தேவையான நேரங்களில் மட்டும் பாவித்து அதற்கான பதிலீட்டு வழிகளில் ஈடுபடுதல் நல்லது. தெர்மோஸ்டட் கண்ட்ரோலரை இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஐந்து வரை உள்ள செல்சியஸ் பாகைக்கும் மேல் இயங்கும் விதத்தில் பாவித்தல் சிறந்ததும் லாபகரமானதுமாகும். தவிர இயற்கையான முறைகளில் வெப்பத்தை தணிக்க வழி காண்பது மேலும் பலன் தரவல்லது. வீடுகள் சூடு ஏறாதவாறு பார்த்து கொள்ளல், அதாவது மாலை தொடக்கம் இரவு நேரங்களில் சாளரங்கள் ஊடாக குளிர்காற்றை உள்வாங்கி பகல் வேளைகளில் உள்வாங்கப்பட்ட குளிர்காற்றை தப்பித்து விடாது பார்த்து கொள்ளல். Keep the heat out and invite the cool air in. உஷ்ணம் கூடிய வேளைகளில் சூடான காற்றை மின் விசிறி மூலம் வெளியேற்றல். திரைச்சீலைகளை பகலில் மூடி இரவில் திறந்துவிடல். அட்டிக் பகுதியில் கோடை காலத்தில் வெப்பம் மிக அதிகமாக இருக்கும். அந்த வெப்பத்தை தணிக்க பல மணி நேரம் குளிரூட்டிகள் இயங்க வேண்டியிருக்கும். அட்டிக்கின் மேலே அடைபட்டிருக்கும் வெப்பமான காற்றை வெளியேற்ற காற்றாடிகள், அதாவது ஃபேன் போடப்பட்டால் உங்களது மின்சார செலவில் பாரிய வித்தியாசத்தை கண்டுகொள்ள முடியும். அத்துடன் இத்தகைய காற்றாடிகள் கூரையின் ஆட்காலத்தையும் கூட்டவும் உதவும். ஒரு கல்லில் இரு மாங்காய் என்பது இங்கு சாலவும் பொருந்தும்.
நிலக்கீழ் அறை உள்ளவர்கள், அதாவது பேஸ்மெண்ட், கோடை காலத்தில் அங்கு அடைபட்டிருக்கும் குளிர்காற்றை மேற்பகுதிக்கு பரப்புவதன் மூலம் வீடு வெப்பமாவதை குறைக்க முடியும். ஃபர்னஸுடன் பொருத்தப்பட்டிருக்கும் காற்றாடியை, அதாவது ப்ளோவர், தனியாக பாவிப்பதில் எந்தவித தப்பும் கிடையாது. குளிரூட்டியுடன் ஒப்பிடும்போது மிக குறைந்த அளவு மின்சாரத்தை மட்டுமே காற்றாடிகள் நுகர்கின்றன. சமைத்தல். எம்மவர் மத்தியில் சமையற்கலை மிக பிரபல்யமானது. நீண்ட நேரம் சமைப்பதில் பலருக்கு இன்பம். ஆனால் மாதாந்த கட்டணங்கள் செலுத்தப்படும் போது அதன் தாற்பயம் பலருக்கும் புரிவதில்லை. தொடர்மாடி கட்டடத்தில் இருப்பவர்களுக்கு இதனை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிறரது செலவில் சமையல் செய்து சம்பாதிப்பதில் கண்ணுங்கருத்துமாக இருக்கிறார்கள் சில தொடர்மாடி கட்டட குடியிருப்பாளர்கள். எது எப்படியாயினும் சமையல் துறையில் மின்சாரத்தை கட்டுப்படுத்த மேலும் சில ஆலோசனைகள். மின்சாரத்தில் இயங்கும் அடுப்புகளை விட கேஸில் இயங்கும் அடுப்புகள் சிக்கனம் வாய்ந்தவை. அத்துடன் பழைய அடுப்புகளை விட புதிய அடுப்புகள் எனர்ஜி எஃபிஷியன்ட், அதாவது குறைந்த அளவு மின்சாரத்தை உள்வாங்கி அதிகளவு வெப்பத்தை தரக்கூடியவை. எனவே பழைய அடுப்புகளை திருத்துவதை விட புதிய சிறந்த அடுப்புகளை பிரதியீடு செய்வது பற்றியும் சிலர் சிந்திக்கலாம். அடுப்பு சூடாக இருக்கும் போதே மேலதிக உணவுகளை தயார் செய்யலாம். அடிக்கடி அடுப்பை போடுவதை தவிர்ப்பது நல்லது. சூடாக இருக்கும் போதே, அதாவது ஓவனை சுத்தம் செய்வது நல்லது. இங்கு குறிப்பிடப்படுவது தானே சுத்தமாக்கும் அடுப்புகள், செல்ஃப் கிளீனிங் ஓவன். சமைக்கும் போது மூடி சமைத்தல் விரயத்தை தவிர்க்க கூடியது. அத்துடன் சூழலையும் பாதுகாக்கும். அமுக்க முறையில் இயங்கும் பாத்திரங்கள், அதாவது ப்ரெஷர் குக்கர்ஸ், மிக லாபகரமானது. நேரத்தையும் பணத்தையும் சேமிக்கக்கூடியவை. மைக்ரோவேவின் பாவனையை கூட்டுவது இலாபகரமானது. சாதாரண மைக்ரோவேவ்கள் ஒன்று தசம் ஆறு கிலோவாட்ஸ் மின்சாரத்தை நுகர்ந்து அறுநூறு வாட்ஸ் சக்தியை உருவாக்குகின்றது. நேரத்தை மீதப்படுத்தும் அதேவேளை சாதாரண அடுப்புகளுடன் ஒப்பிடும்போது ஐம்பது வீதம் தொடக்கம் எழுபத்தி ஐந்து வீதம் வரை செலவை குறைக்க வல்லது என சில ஆராய்ச்சிகள் கூறுகின்றன.
அடுப்பில் பாத்திரங்களை வைக்கும்போது பாத்திரத்தின் அளவுக்கு தகுந்த மாதிரியான அளவான அடுப்பை பாவிப்பதும் அவை பொருந்தக்கூடிய விதத்தில் நடுவில் வைப்பதும் வீணான வெப்ப விரயத்தை தவிர்க்க வழிவகுக்கும். உதாரணமாக அப்பச்சட்டியை சாதாரண அடுப்பில் வைத்தால் நுகரப்படும் வெப்பத்தை விட விரயமாகும் வெப்பம்தான் அதிகமாக இருக்கும். புத்திசாலியான சிலர் அதற்கென சில உலோக வளையங்களை பாவிக்கிறார்கள். வெளிப்புற விளக்குகள், அதாவது எக்ஸ்டீரியர் லைட்ஸ், சூரிய கதிரில் இயங்குபவை, அதாவது சோலார் லைட்ஸ். வீட்டிற்கு வெளியே பாவிக்கக்கூடிய சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய பூந்தோட்ட விளக்குகள் பிரபல்யம் அடைந்து வருகின்றன. பகலில் உள்வாங்கும் சூரிய ஒளியை சேமித்து இரவில் வெளிச்சம் தரும் இத்தகைய விளக்குகள் மிக லாபகரமானவை. மிக அழகான பல்வேறு வடிவங்களில் இவை சந்தப்படுத்தப்படுகின்றன. இவற்றை பொருத்துவதும் மிக இலகு. Sensor lights and motion lights, அதாவது அசைவுகளை கண்டதும் குறிப்பிட்ட நேரத்துக்கு தானே இயங்கி தானாக நிற்கும் விளக்குகளும் பயன் உள்ளவை. வீட்டிற்கு வெளியிலும் வாசல் போன்ற பகுதிகளிலும் இவற்றை பயன்படுத்தலாம். இவை மின்சாரத்தை சேமிக்க உதவும் அதேவேளை பாதுகாப்பையும், அதாவது செக்யூரிட்டி தரவல்லவை. பொருத்தமான இடங்களில் வீட்டிற்கு உள்ளும் இவற்றை பயன்படுத்தலாம். குறிப்பாக நிலக்கீழ் அறைக்கு செல்லும் படியில் உள்ள விளக்குகள் பல வீடுகளில் நீண்ட நேரம் எரிவதை அவதானிக்க முடியும். படியை அண்மிக்கும் சந்தர்ப்பத்தில் தானே ஓனாகி சில நிமிடத்தில் தானே நிறுத்தப்படுமானால் அது காலப்போக்கில் குறிப்பிட்ட சேமிப்புக்கு வழி வகுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இரவு நேரத்தில் தானே ஓனாகி சூரிய ஒளியை கண்டதும் நிறுத்தப்படும் விளக்குகளும் பாவனையில் உள்ளன. இவை தானே இயங்கி தானாக நிறுத்தப்படும் தன்மை வாய்ந்தவை. ஆனாலும் இரவு முழுவதும் தொடர்ந்து எரிவது அவசியமா என்பதையும் சிந்திக்க வேண்டும். சில பூந்தோட்ட விளக்குகள் இரவு நேரத்தில் தானே ஓனாகிய போதிலும் குறிப்பிட்ட நேரத்திற்கு பின்னர் நிறுத்தப்படக்கூடிய கட்டுப்பாடுகளை கொண்டவை. உதாரணமாக ஒரு மணி அல்லது இரண்டு மணி அல்லது மூன்று மணி நேரத்தில் இவை தானே நிறுத்தப்படக்கூடியவை. இவற்றை உரிய முறையில் பாவித்தால் அதன் மூலம் பயன்பெற முடியும். சில வீடுகளின் அமைப்பை உற்று நோக்கினால் மின் விளக்குகளை பாவிக்கக்கூடிய அல்லது பாவிக்க வேண்டிய அவசியமே இல்லாத அளவு இயற்கையான வெளிச்சம் உள்ளவையாக இருக்கும்.
வீடுகள் அவ்வாறு அமைவது அவரவர் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. மாறாக இருண்ட வீடுகளில் அதிக அளவு நேரம் பாவிக்கப்படும் மின் விளக்குகளுக்கு L E D bulbs, timer, tube lights போன்றவற்றை பாவிப்பது காலப்போக்கில் அதிக பலனை தரவல்லது. புதிய தொழில்நுட்பத்தில் சிறிது தொகைப்பணம் முதலீடு செய்வது என்பது இலாபகரமானது. சிலர் வீட்டில் விழிப்பாக இருக்கும்போது கூட இருட்டில் தான் இருப்பார்கள். சிலர் வீடுகளில் சிறியவர் தொடக்கம் முதியவர் வரை தேவையற்ற விளக்குகளை நிறுத்துவதில் மிக கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். மாறாக வேறு சிலர் வீடுகளில் எப்போதும் ஏதோ கொண்டாட்டம் நடப்பது போல் ஒரே வெளிச்சமாகவே இருக்கும். சிலர் படுக்கைக்கு செல்ல இரவு ஒரு மணிக்கு மேலாகும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மேற்கூறப்பட்ட தொழில்நுட்பங்களை பாவிக்கும் போது ஏற்படக்கூடிய பலாபலங்களின் அளவுகள் எம்மவரின் பழக்க வழக்கத்துக்கு ஏற்றவாறு மாறுபடக்கூடியவை. சேமிப்புக்கான மேலும் பல உபாயங்கள். கதவுகளையும் ஜன்னல்களையும் முறையான அடைப்புகள், அதாவது வெதர் ஸ்ட்ரைப்ஸ் கொண்டு இறுக்கமாக மூடுவதன் மூலம் இருபத்தி ஐந்து வீதத்துக்கும் அதிகமான சக்தி விரயத்தை சேமிக்கலாம். குளிர்காலங்களில் சூரிய வெளிச்சம் வீட்டிற்குள் வரும் விதத்தில் ஜன்னல் திரைச்சீலைகளை பகல் வேளைகளில் திறந்து வைப்பதன் மூலம் வீட்டினை இயற்கை முறையில் வெப்பமாக வைத்திருக்கலாம். மரக்கட்டைகள் கொண்டு இயங்கும் தீவறை, அதாவது ஃபயர் பிளேசஸ், இதமாக இருந்தாலும் அது பாவிக்கப்படாத நேரத்தில் அதன் உள்ளிருக்கும் கதவை, அதாவது ஃப்ளூ ஷாட், இறுக்கமாக மூடி வைத்திருத்தல் வேண்டும். அல்லது வீட்டின் வெப்பம் விரைவாகி வீடு குளிரடைய அதனை நிகர் செய்ய ஃபேர்னஸும் மேலதிகமாக இயங்குவது தவிர்க்க முடியாததாக இருக்கும். பண்டிகை கால விளக்குகளையும் வீட்டிலுள்ள மின் குமிழ்கள் மற்றும் விளக்குகளையும் எல்இடிக்கு மாற்றுவதன் மூலம் எழுபத்தி ஐந்து தொடக்கம் எண்பது வீதம் வரை மின்சாரத்தை சேமிக்கலாம். பாவிக்காத மின்சார உபகரணங்கள் அனைத்தையும் முற்றாக நிறுத்திவிடவும். உறங்கு நிலையில், அதாவது ஸ்லீப், வைக்கப்பட்டிருக்கும் உபகரணங்கள் சுமார் பத்து வீத மின்சாரத்தை விரயம் செய்வதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. சலவை செய்யும் இயந்திரத்தை குளிர் தண்ணீரில் சலவை செய்யும் நிலைக்கு மாற்றுவதன் மூலம் தொண்ணூறு வீத சக்தி விரயத்தை தவிர்க்கலாம்.
எரிவாயுவினால் இயங்கும் அடுப்பினை சுத்தமாக வைத்திருப்பதன் மூலமும் நடுத்தர அளவிலான சுவாலையை பாவிப்பதன் மூலமும் உச்ச பயனை அடையலாம். ஆறு அங்குல விட்டமுள்ள பாத்திரத்தை எட்டு அங்குல விட்டமுள்ள அடுப்பில் உபயோகித்தல் நாற்பது வீத அடுப்பின் வெப்பத்தை விரயமாக்கக்கூடியது. பாத்திரத்தின் அளவுக்கேற்ற அடுப்பை பாவிப்பதே உத்தமமானது. சாதாரண அடுப்புகளுடன் ஒப்பிடுகையில் மைக்ரோவேவ் எழுபத்தி ஐந்து வீதத்துக்கும் குறைவான மின்சாரத்தையே பாவிக்கின்றது. மூடிய அடுப்பில், அதாவது ஸ்டோவ், வெதுப்பும் போது அடிக்கடி திறந்து பார்த்தல் இருபது வீதத்துக்கு மேற்பட்ட வெப்பத்தை விரயமாக்கும். பாத்திரத்தை மூடி சமைப்பதன் மூலம் பதினான்கு வீத சக்தியை சேமிக்கலாம். மின்சார உலர்த்திக்கு பதிலாக காற்றில் உலரும் விதத்தில் டிஷ் வாஷரை பாவிப்பதன் மூலம் பதினைந்து வீத சக்தியை சேமிக்கலாம். முகட்டு காற்றாடியை, அதாவது சீலிங் ஃபேன் பாவிப்பவர்கள் கோடை காலத்தில் காற்றோட்டத்தை மேலிருந்து கீழ்நோக்கி வருமாறு திருப்பி விடுங்கள். அதாவது reversing the rotation of your ceiling fan to counterclockwise during the summer is a small adjustment that yields significant benefits. மின்சார உபகரணங்களை ஒரு பவர் பாரை இணைத்து பாவனையற்ற காலங்களில் பவர் பாரை முற்றாக நிறுத்திவிடல் உசிதமானது. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வெப்பமாக்கியின், அதாவது ஃபர்னஸின் வடிகட்டியை, அதாவது ஏர் ஃபில்டரை மாற்றி விடுவது அதன் தொழிற்பாட்டின் திறனை அதிகரிக்கவும் சக்தி விரயத்தை சேமிக்கவும் வழிவகுக்கும். டிம்மர், டைமர் என்பவற்றை பாவிப்பதன் மூலம் அதிகளவு மின்சாரத்தை சேமிக்கலாம். விடுமுறை காலங்களில் வீட்டில் பலர் பிரசன்னமாக இருப்பதும் நீண்ட நேரம் குளிப்பதும் பொதுவாகவே இருக்கும். எனர்ஜி ஸ்டார் ஷவர்ஹெட்களை பாவிப்பதன் மூலம் தண்ணீரை மட்டுமல்ல சுடுநீரையும் சேமிக்கலாம். விடுமுறை காலங்களில் பல முறை செய்யும் வெதுப்பும் வேலைகளை திட்டமிட்டு ஒரே தடவில் செய்தல் பல விதத்திலும் சேமிப்பை தரும். உங்கள் வீட்டின் வெப்பத்தின் அளவை தெர்மோஸ்டேட்டில் ஒரு டிகிரி குறைப்பதன் மூலம் உங்கள் வெப்பமாக்கல் செலவில் மூன்று வீதத்தை சேமிக்க முடியும். படுக்கை நேரத்தில் தெர்மோஸ்டாட்டை பதினெட்டு தொடக்கம் இருபது சென்டிகிரேட்டுக்கு மாற்றிவிட பழகுவதன் மூலம் வெப்பமாக்கல் செலவில் பத்து வீதத்தை குறைக்க முடியும்.
வீட்டு தேவைக்கு வாங்கும் மின் உபகரணங்கள் யாவும் எனர்ஜி ஸ்டார் தரம் கொண்டவையானவையா என உறுதி செய்து கொள்ளுங்கள். புதிதாக கட்டப்படும் எனர்ஜி ஸ்டார் வீடுகளுக்கு எல்லோராலும் மாற முடியாது. ஆனால் பாவிக்கும் உபகரணங்களை எல்லோராலும் எனர்ஜி ஸ்டாருக்கு மாற்ற முடியும். அதனால் பாரிய அளவு பலனை அடையவும் முடியும். மேற்குறிப்பிட்ட எல்லாவற்றையும் எல்லோராலும் எந்த நேரத்திலும் செய்ய முடியாது. ஆனால் முடிந்தளவு ஒரு சிலவற்றை கவனத்தில் கொண்டாலே போதுமானது. சிறு துளி பெருவெள்ளம், அது சேமிப்புக்கும் பொருந்தும். நன்றி.